பிரியமானவர்களே, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புதிய மனுஷன் ஆகிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. வாழ்வின் ஒவ்வொரு பகுதியும் புதியதாக மாறும் என்று நாம் காண முடிகிறது. அப்போஸ்தலருடைய நடபடிகள் ஒன்பதாம் அதிகாரம் பதினேழு முதல் பத்தொன்பது வரை உள்ள வசனங்களை வாசிக்கலாம். அப்பொழுது அனனியா போய் வீட்டுக்குள் பிரவேசித்து அவன் மேல் கையை வைத்து, சகோதரனாகிய சவுலே, நீ வந்த வழியிலே உனக்கு தரிசனமான இயேசுவாகிய கர்த்தர் நீ பார்வையடையும்படிக்கும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்படும்படிக்கும் என்னை அனுப்பினார் என்றான். உடனே அவன் கண்களிலிருந்து மீன் செதில்கள் போன்றவைகள் விழுந்தது. அவன் பார்வையடைந்து எழுந்திருந்து ஞானஸ்நானம் பெற்றான். பின்பு அவன் போஜனம் பண்ணி பலப்பட்டான். சவுல் தமஸ்குவிலுள்ள சீஷருடனே சில நாள் இருந்தான். புதிய மனிதனாகிய பவுல் என்று நாம் பார்க்கலாம். ஆண்டவர் பவுலை பற்றி கூறியதை கேட்ட அனனியா எதற்கும் பயப்படாமல் நம்பிக்கையுடன் உடனடியாக பவுலை சந்திக்க செல்கின்றான். கொடூரமானதை செய்பவன் என்று சொன்னாலும் சகோதரனாகிய சவுலே என்று அழைக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே எவ்வளவுதான் ஒரு மோசமானவனாக இருந்தாலும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு அவனுடைய வாழ்க்கை முற்றிலுமாக மாறுகிறது. அப்படி மாறின உடனே அவனையும் வந்து சகோதரனாகிய சவுலே என்று அந்த சகோதரத்துவத்தை நம்ம பார்க்கிறோம். ஸோ கிறிஸ்துவுக்குள் என்று நாம் பார்க்கும் பொழுது எந்த வேறுபாடும் கிடையாது. நாம் எல்லாரும் அவருக்குள் ஒன்றாக இருக்கிறோம் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலையும் எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் நாம் வாழ வேண்டும். பவுலுக்கு தரிசனமான அதே கர்த்தர் தன்னை அனுப்பினார் என்றும் அங்கு தெளிவுபடுத்துகின்றதை நாம் பார்க்கிறோம். பவுல் பார்வையடையவும் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்படவும் அனுப்பப்பட்டேன் என்கிறார் அந்த அனனியா. அனனியா பவுலின் மேல் கைகளை வைக்கவும் பவுல் பார்வையடைந்தான், பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டான். மனித தன்மை சுபாவம் எல்லாம் தெய்வீக தன்மையால் நிரப்பப்படுவதே ஆவியினால் நிறைவது ஆகும். ஸோ நம்முடைய மனித தன்மை சுபாவம் எல்லாம் மாறி ஆண்டவருடைய அந்த தன்மை நம்மை ஆட்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அது ஆவியினால் நிரப்பப்படுவது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். தண்ணீர் வைக்கும் பாத்திரத்தில் தண்ணீர் இல்லை என்றால் அது வெறும் பாத்திரம்தான். அதை போன்று நம் வாழ்வில் ஆண்டவர் இல்லை என்றால் நாமும் வெறும் பாத்திரம் என்பதை நினைத்து கொள்வோம். பவுல் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு அவன் வாழ்க்கை, அவனுடைய எண்ணம், செய்கை, சிந்தை இவற்றில் மாபெரும் மாற்றம் வந்தது என்று நாம் காண முடிகிறது. பிரியமானவர்களே, நாமும் பழைய பாவம் நிறைந்த கொடூரமான சுபாவம் உள்ளவராக இருக்கிறோமா அல்லது பவுலை போல புதிய மனிதனாக மாற்றப்பட்டு இருக்கிறோமா என சிந்திப்போம். ஜெபம் செய்வோம். ஆண்டவரே, பழைய மனிதனை களைந்து போட்டு புதிய மனிதனாக வாழ எனக்கு உதவி செய்யும் பிதாவே, ஆமேன்.